பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இதில் மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில், இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட மாடல் அரசின் வாக்குறுதிகள் எதிரொலித்தன. அதான் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இன்னைக்கு திராவிட மாடல் அரசினுடைய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய திட்டங்கள் ஏற்கனவே கனடால அது அமல்படுத்தப்பட்டது. உலக நாடுகள் எல்லாம் பாராட்டி கொண்டிருக்கின்றன. இந்த தேர்தலில் பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் கியர் ஸ்டார்மர் லேபர் பார்ட்டி தொழிலாளர் கட்சி பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. கியர் ஸ்டார்மர் உள்ளிட்ட பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அவர்களுக்கு நாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்வோம். இந்த முறை தமிழர்கள் ஏராளமான பேர் களத்தில் நின்றார்கள், போட்டியிட்டார்கள். அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். உமாகுமரன் வெற்றி பெற்றிருக்கிறார், தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்தியிருக்கிறார். நாமும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அதே மாதிரி தமிழ் வம்சாவளியினர் ஏராளமான பேர், அவர்களும் வந்து நூற்றுக்கணக்கான பேர் தமிழ் வம்சாவளியினர் போட்டியிட்டார்கள். இப்ப இங்க இருக்கக்கூடிய நம்முடைய இந்த தேர்தலில் உமாகுமரன் அவர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார். இதெல்லாம் வாழ்த்துக்குரிய பாராட்டுதற்குரிய செய்தி. இன்னமும் வந்து திராவிடம் என்ன கிழித்ததுன்னு ஒரு குரூப் கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த குரூப்புக்காக தான் இந்த வீடியோ. இன்னொரு பக்கம் வந்து சோசியல் மீடியாலலாம் இன்னொரு வைரல் ஆயிட்டு இருக்குது, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். rishi sunak அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். அதுக்கு காரணம், that means அவருடைய கட்சி தோல்வி அடைந்திருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ் ரொம்ப ராசிக்கார மனுஷன். அவர் யாரெல்லாம் கட்டி பிடிச்சாரோ, யார் தலையிலெல்லாம் கை வச்சாரோ, அவங்க பொலிட்டிக்கல் கேரியர் அதோட போச்சு இல்லையா? யார் யாருக்கெல்லாம் அப்படி போயிருக்குது? என்ன திராவிட மாடல் அரசினுடைய சாதனை பிரிட்டன் தேர்தலில் எதிரொலித்தது? இதை அனைத்தையும் விரிவாக வீடியோவிற்குள் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. மீண்டும் சான் ஆண்டனியோவில் இருந்து உங்களுக்காக Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு வீடியோக்குள்ள போலாம். காலை உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு கொண்டு வந்துச்சு. இந்த திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டுதலுக்குரிய திட்டம். ஏன்னா கிராமங்கள்ல பல இடங்கள்ல வேலைக்கு, விவசாய வேலைக்கு செல்றவங்க, கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் குழந்தைகளுக்கு வெறும் டீயும் பண்ணையும் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புற காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அப்படி வரக்கூடிய குழந்தைகள் பசியோட அறமயக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. காலையில அந்த குழந்தைங்களால சாப்பிடவும் முடியாது. எல்லா வீடுகளிலும் காலையில வெரைட்டியா ஏதாவது டிஃபன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்காது. அப்போ காலையில ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு குழந்தைகள் விரும்பக்கூடிய அதே சமயத்துல ஆரோக்கியமான ஒரு டிஃபன், ஒரு சிற்றுண்டி அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஒரு கனவு திட்டமாக வச்சிருந்து அதை ஆட்சிக்கு வந்தவுடன் அதை அமல்படுத்தினார். இதன் பிறகு குழந்தைகளினுடைய இடைநிற்றல் பெருமளவு குறைந்திருக்கிறது. குழந்தைகள் இந்த ஸ்கூல்ல வந்து பசி மயக்கத்துல மயங்கி விடுறது, கறங்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு வந்து இல்லாமல் போயிருக்கிறது. குழந்தைகளுடைய ஹெல்த், ஆரோக்கியம் பெருமளவில் வந்து இன்றைக்கு வந்து இன்னும் கூடுதலாக முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப இந்த திட்டத்தை ஏற்கனவே கனடா நாட்டுல அவர் வந்து கனடா அரசு வந்து அங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நாங்களும் வந்து காலை உணவு திட்டத்தை எங்கள் பள்ளியில் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி. நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த முறை பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல அதை காட்டுறேன். நாங்க வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் குழந்தைங்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு திட்டம் முன்னாடிலாம் நம்ம உலக நாடுகளை பார்த்து நாம வந்து அந்த மாதிரி ஒண்ணு செய்யலாமா, இந்த மாதிரி ஒண்ணு செய்யலாமா அப்படின்னு சிந்தித்துக் கொண்டிருந்த காலம் ஒண்ணு உண்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து உலக நாடுகள் திட்டங்களை போடக்கூடிய ஒரு இடத்துக்கு நாம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது மிகப்பெரிய சாதனை, மகத்தான சாதனை. இன்னமும் திராவிடம் என்ன கிழித்ததுன்னு ஒரு சிலர் வன்மத்தோடு பேசிக்கொண்டே இருக்கலாம். நான் இளைஞர்களுக்கு தான் திருப்பி திருப்பி பேசுறேன். இளைஞர்களே, அவருடைய பேச்சில் மயங்கி அவருடைய பொய்யான வாதங்களில் மயங்கி ஏமாந்து போவீர்களே என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையே தொலைந்து போகும், எச்சரிக்கையாக இருங்கள் அப்படிங்கிறத சொல்றேன். இதுல வந்து ஏன் இதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, இப்போ இந்த தேர்தல் நாடாளுமன்ற, பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக அதற்கான பரப்புரைகள், அதற்கான கேன்வாஷிங், அங்க வீடு வீடா போய் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறது, இதெல்லாம் நடந்து கொண்டிருந்த பொழுது நான் லண்டன்ல தான் இருந்தேன். லண்டனில் நம்முடைய தோழர்கள் பலரும் வந்து களத்தில் நின்றார்கள். குறிப்பாக திரு ஜாகிர் உள்ளிட்டவர்கள் அங்கே களத்தில் நின்றார்கள். ஜாகிரும் கணிசமான நல்ல ஒரு வந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வந்து கைவிட்டு போனாலும் கூட ஜாகிர் உசேன் என்னுடைய நண்பர். ஸோ இன்னைக்கு வந்து அவரும் அங்க வந்து ஒரு வலுவான போட்டியை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதுதான் ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இப்ப இவங்கெல்லாம் அங்க இவங்க எல்லாருக்கிட்டையும் நான் பேசும்போது நான் ரெக்கார்ட் பண்ணிட்டே வர்றேன், நான் தமிழ் கேள்வியில் அதை பதிவேற்றேன், நான் மிகைப்படுத்தல. இங்க அமெரிக்கால இன்னும் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கலைஞர் போட்ட திட்டங்களால் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்தில் இருக்கிறோம். நீங்க வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய மிகப்பெரிய பொறுப்பில் சிசில் சுந்தர் இருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு பலருக்கும் தெரியும் அவரை. அவர் நேற்று இங்க பார்த்த அவர் சொல்லுகிறார், இந்த திட்டங்கள் தான் என்னை இங்கே உயர்த்தின. நீங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஏகப்பட்ட பேர். நான் எல்லாரையும் பதிவு பண்றேன், பதிவு பண்ணி கொடுக்குறேன். அதுல ஒவ்வொருத்தருக்கும் நீங்க திரு ஜெயரஞ்சன் அவர்கள்ட்ட நான் நேற்று உரையாடி கொண்டிருந்தேன். திரு ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு செய்தி சொல்றார். கேரளாவில் அவர் வந்துட்டு கேரளா விமான நிலையத்துல, திருவனந்தபுரம் விமான நிலையத்துல அவர் இருக்கிறாரு. திருவனந்தபுரம் விமான நிலையத்துல இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட, ஹலோ சார், ஜெயரஞ்சன் தானே? ஆமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உரையாடலை தொடங்குகிறார். நான் வந்து இந்த மாதிரி ரொம்ப சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவன், பெரிய வசதி கிடையாது. எங்க அப்பா 12ஆம் வகுப்புக்கு மேல என்ன படிக்க வைக்கிறதுக்கே அவரால் முடியல. அப்போ ஒரு ஸ்கீம் கொண்டு வராரு கலைஞர், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு என்று சில சலுகைகளும் அவர்களுக்கு ஒரு 5 விழுக்காடு கூடுதல் மதிப்பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனா அப்பதான் வர்றான். அவனையும் ஏற்கனவே 4 ஜென்ரேஷனா படிச்சிருக்கிறவனையும் ஒரே தராசுல வைக்க முடியாது, ஒரே போட்டியில வைக்க முடியாது, அந்த போட்டி களம் சமமாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனா நீ வா, உனக்கு கூடுதலாக சில சலுகைகள் என்று கொடுத்தார். அப்புறம் வந்து இலவச பஸ் பாஸ், இந்த இரண்டும் என்னை வந்து படிக்க வச்சது. ஏன்னா எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, அவர் சொல்லியிருக்காரு, எங்க வீட்டுல எங்க அப்பாலாம் சொல்லிட்டாரு, உனக்கு டெய்லி பஸ்ஸுக்கு காசு கொடுத்து ஃபீஸ் எல்லாம் கட்டி என்னால் படிக்க வைக்க முடியாதுன்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு. அரசு கலைஞர் பஸ் கட்டணமும் கிடையாது என்று சொன்னார். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கூடுதலான சலுகைகளை கொடுத்தார். அந்த வாய்ப்பில் அந்த கோட்டாவில் நான் வந்து போனேன், படித்தேன், தேர்ச்சி பெற்றேன். இன்றைக்கு நான் என்னவாக இருக்கிறேன் தெரியுமான்னு அவர் சொல்றாரு. ஜியோ நிறுவனத்தினுடைய வைஸ் பிரசிடென்டாக ஒரு தமிழர் இருக்கிறார். வைஸ் பிரசிடென்ட் எவ்வளவு பெரிய பொறுப்பு நீங்க யோசிங்க. சாமானிய இடத்துல இருந்து வந்தவங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், மகேந்திரா நிறுவனத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு வேலுச்சாமி சார் அவர்கள். திரு வேலுச்சாமி அவர்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில படித்து, அவங்க அப்பாவும் ஒரு சாதாரண விவசாயி, ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். நல்ல மதிப்பெண்களை பெறுகிறார் 12ஆம் வகுப்புல. ஆனால் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னா வீட்டில் அவ்வளவு என்ன கிடையாது. ஒரு பெரிய ஒரு படித்த தலைமுறையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க அடுத்த கட்டத்துக்கு மாறுவாங்க. ஒரு விவசாய குடும்பம். அப்போ அவர் என்ன செய்யறாரு, அவருடைய தலைமை ஆசிரியர் அவர் அழைச்சிட்டு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில சேர்க்கிறார். அண்ணா யூனிவர்சிட்டியில சேர்ந்து கடினமாக படித்து உழைத்து இன்றைக்கு மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தினுடைய மிக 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 முக்கிய பொறுப்பில் திரு வேலுச்சாமி அவர்கள் இருக்கிறார். அவர் உருவாக்கியதுதான் இப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அவருடைய, that means அவருடைய டீம், அவங்க தான் இந்த 3XO இன்னைக்கு இப்போ வெளியில வருது இல்லையா, 3XO காரா இருக்கட்டும், 700 காரா இருக்கட்டும், இதெல்லாம் இன்றைக்கு உலக மார்க்கெட்ல இன்னைக்கு பீக்ல போயிட்டு இருக்குது. ஒரு தமிழருடைய சாதனை இது. எல்லாம் அரசு பள்ளியிலிருந்து படித்து வந்தவர்கள். இப்படி இங்க வந்து நான் வந்து அடுக்க முடியும். ரைட். நேற்று வந்து சிவா அப்படிங்கிற ஒரு நண்பரை சந்திச்சேன். இங்க வந்து அவர் வந்து இங்க மிகப்பெரிய நிறுவனத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறார், ஐடி கம்பெனில. இங்க வந்து அப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க வால் ஸ்ட்ரீட் அமெரிக்கால கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுதான் வந்து பங்கு சந்தையை தீர்மானிக்கக்கூடிய இடம். பங்கு சந்தைக்கான ஒரு பெரிய ஹப்னு வச்சுக்கோங்க. அது அங்கிருந்தா உலக நாடுகளுடைய பொருளாதாரம் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறது நமக்கெல்லாம் அது அதுனா என்ன அப்படின்னே தெரியாத ஒரு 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 காலகட்டம் உண்டு இல்ல. அந்த காலகட்டத்திலேயே பாலா சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒரு தமிழர், இன்றைக்கு வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய தலைவர் அவர் இன்றைக்கு அந்த வால் ஸ்ட்ரீட்ல அந்த பிசினஸ்ல கோலோச்சி கொண்டிருக்கிறார். கால்டுவெல் வேல் நம்பி அவர் வந்து இன்னைக்கு வந்து ஐடி நிறுவனத்துல அமெரிக்காவில் அவர் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து, அதுல பல வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் அவர் வேலை பார்க்கிறான். நாம வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை பார்த்த காலம் போய் அவர் இன்றைக்கு இங்கே கோல வச்சு கொண்டிருக்கிறார். இவர்கள் எல்லோரும் ஒரே வார்த்தையை தான் சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த இடத்தில் இருப்பதற்கு கலைஞர் ஒரு மிகப்பெரிய காரணம்.
கலைஞர் that means இவருடைய திறமை, இவருடைய உழைப்பு எல்லாம் அதில் பாராட்டத்தக்கது. ஆனால் அதற்கு அரசு இருந்த தடைக்கற்களை சரி செஞ்சு கொடுக்குதுல ஒரு அரசு, அதை கலைஞர் செய்தார். அதான் நாங்க இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. இன்னும் சொல்லணும்னா நான் நிறைய நண்பர்களை பத்தி சொல்றேன். இங்க வந்து நியூ ஜெர்சி பாலான்னு அன்பு தம்பி, ஒரு ஐடி நிறுவனத்துல இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு. நான் ஏற்கனவே நேற்று சொன்னேன், ஜீவா. எல்லாருமே வந்து இங்க வந்து ஒரு மென்பொருள் துறையில் மிகப்பெரிய அளவில் கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள். எப்படி சாத்தியமாயிற்று? கலைஞரால் சாத்தியமாயிற்று. திராவிட இயக்கத்தினுடைய மாடல், அந்த திராவிட மாடலால் சாத்தியமாயிற்று. அதைத்தான் இப்ப இருக்கிற தலைமுறைக்கு, அன்னைக்கு இருந்த தலைமுறை இன்னைக்கு கலைஞரை நன்றியோடு நினைவு கூறுவது போல, இன்னும் ஒரு தலைமுறை வரும் இல்ல, ஒரு 10 வருஷம் கழிச்சு, அந்த தலைமுறை இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை நன்றியோடு நினைவு கூறும். காலை உணவு திட்டத்தினால் பலன் பெற்ற மாணவன் என்று அன்றைக்கு வெற்றி பெற்ற மாணவன் கண்டிப்பா சொல்லுவான். நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஒரு வாய் சோறு போட வழி இல்லைன்னா உனக்கு எதுக்கு பிள்ளை? நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு தாலி வாங்க கூட வழி இல்லைன்னா உனக்கு எதுக்கு கல்யாணம்? என்ன சார் பண்றது? உங்களுக்கு எல்லாமே வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க. உங்களை நம்பி இன்னமும் ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம், தமிழர் கூட்டம், உங்களுக்கு நிதி அள்ளி அள்ளி கொடுக்குது. நீங்க அதை வாங்கி ஜாலியா இருக்கிறீங்க. அவன் பாவம், அவன் அடுத்த தலைமுறை கொண்டு வரணும்னா இதெல்லாம் தான் பண்ணணும். அவனுக்கு ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கௌரவமான ஒரு திருமண வாழ்க்கைக்குள் அவனை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு அரசு நினைக்குது இல்லையா? அதை கொச்சப்படுத்துறது எவ்வளவு பெரிய அநாகரிகம். அப்ப இந்த இலவச திட்டங்கள்னு சொல்லி எல்லாத்தையும் கொச்சப்படுத்துற ஒரு கூட்டம் வந்திருக்குல்ல. 1000 ரூபாய் வாங்கி எதுக்கு விஷத்தை குடிச்சிட்டு சாகிறதுக்கா? இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது பெண்களுக்கு அவ்வளவு பலன் தரக்கூடிய ஒரு திட்டமாக பெண்கள் வந்து அவ்வளவு சிலாகிக்கிறார்கள். அதை கொச்சப்படுத்துறது, 100 நாள் வேலைவாய்ப்பை கொச்சப்படுத்துறது, அவங்களெல்லாம் இங்க கூட்டு வந்து பாருங்க, இங்க வந்து பாருங்க. அப்படி சாமானிய குடும்பங்களுக்கு இதுபோல் கொடுக்கப்பட்ட திட்டங்கள் தான் அந்த குடும்பங்களை வளர்த்து இன்றைக்கு இந்த இடத்தில் வைத்திருக்கிறது. இன்னைக்கு அமெரிக்கால இருக்கிறவன் எவனும் போய் என்ன செய்ய போறது இல்ல, 100 நாள் வேலைக்கு நான் வரேன் எனக்கு காசு கொடுன்னு கேட்க போறது இல்ல. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய எந்த இளைஞனும் தன்னுடைய தாய்க்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வேணும்னு கேட்க போறது இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு காலத்துல கொடுத்த திட்டங்களால் தான் அவன் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். அப்ப இன்னைக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் அடுத்த தலைமுறையை என்ன செய்யும், உயர்த்தும். இது உலக நாடுகளுக்கு புரிகிறது. அதனாலதான் பிரிட்டன் தேர்தலில் திராவிட மாடல் அரசினுடைய சாதனை எதிரொலித்திருக்கிறது. இது ஒரு பக்கம், நம்ம அதை பத்தி நிறைய பேசுவோம், வாழ்த்துக்களை சொல்லுவோம். இன்னொன்னு, நம்முடைய 56 இன்ச்சினுடைய ராசி. ஆமா, பயங்கர ராசிக்காரருங்க. உங்களுக்கு தெரியுமா, சசிகலா தலையில கை வச்சார். சசிகலாவுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். கோலோச்சி அவர், அஇஅதிமுகவுடைய அனைத்தும் அவர் தான். இன்னைக்கு என்னாச்சு ஆச்சா? ஓபிஎஸ் ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்னைக்கு ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்துல நின்று தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். ராஜபக்சே வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தினார். என்னாச்சு பார்த்தோம். ரொம்ப ராசிக்காரர். அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு யாராவது ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தோக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா, இப்பெல்லாம் உலக நாடுகளுடைய தலைவர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, முடிவுக்கு வந்துடுறாங்க. ஓகே, மோடி வந்து இவர் ஆதரிக்கிறார், அப்ப நாம உறுதியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அந்த அளவுக்கு பயங்கர, எனக்கு அப்கோர்ஸ் இந்த ராசியில எல்லாம் நம்பிக்கை கிடையாது, சொல்றேன். இவர் உலக நாடுகளில் யாரெல்லாம் போய் ஆதரிக்கிறாரோ அவங்கெல்லாம் தோக்குறானா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு ராசி அர்த்தம் இல்லை. இவர் யாரையெல்லாம் ஆதரிக்கிறாரோ அவர்களுடைய தத்துவங்கள் அல்லது அவருடைய கொள்கை முடிவுகள் இருக்குல்ல, அந்த நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. எப்படி இவரை இந்திய மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று முடிவு செய்து இந்த தேர்தலில் வாக்குகளை தந்தார்களோ அதே மாதிரி இவருடைய ஆதரவாளர்களை அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கான சான்று எது? அதுக்காக அதை சொல்ல வரேன். ஸோ மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பல திட்டங்களை தங்கள் நாடுகளில் தொடங்கிவிட்டார்கள். இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலரினுடைய உணர்ச்சி வயப்படக்கூடிய விதங்களிலான பேச்சுக்களால் இளைஞர்களே உங்கள் வாழ்வை தொலைத்து விடாதீர்கள். அரசு, நான் இப்போ ஒரு சர்வே எடுத்தோம், அது என்ன ஒரு ஷாக்கிங் நியூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசினுடைய அவன் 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 அரசோட எல்லா திட்டங்களாலையும் பலன் பெறான். இலவச பஸ் பாசால பலன் பெறான், கட்டணமில்லா கல்வியால பலன் பெறான், அவனுக்கு இடஒதுக்கீடு, அப்புறம் வந்து முதல் தலைமுறை பட்டத்திற்கான இது இப்படி இப்படி ஏராளமான இருக்குன்னு எங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அவன்கிட்ட அரசோட திட்டம் ஏதாவது உனக்கு பலன் தரக்கூடியதா இருக்கான்னா அவனுக்கு என்ன என்ன திட்டம் தனக்கு இருக்குன்னே தெரியல. அரசு எனக்கு என்ன திட்டம் முடிச்சுங்கன்னா, உன்னுடைய வாழ்க்கையில நீ அன்றாடம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் அரசினுடைய திட்டங்கள், அதுவும் பெரும்பாலும் 98 விழுக்காடு திமுகவினுடைய திட்டங்கள் அப்படிங்கிறதே அவனுக்கு புரியல. புரியாமலே என்ன செஞ்சுட்டு இருக்கான், என்ன செய்தார்கள் அப்படின்னு எதிர்த்து கொண்டிருக்கிறான். இது போன்ற இளைஞர்கள் தான் ஒரு சில ஏமாற்றுக்காரர்களின் மூலதனமாக இருக்கிறார்கள். அந்த ஏமாற்றுக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் இளைஞர்களே, படியுங்கள், இன்னும் முன்னேறுங்கள், அடுத்த தலைமுறைக்கு செல்லுங்கள். நாம் தமிழ்நாடு தனித்துவமாக இருப்பதற்கான காரணம் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஏமாற்றப்படுவோம், வஞ்சிக்கப்படுவோம். நாம வட இந்திய இளைஞர்களைப் போல வந்து ஒரு வாழ்க்கை சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள் என்ற எச்சரிக்கையை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.